வணக்கம் மக்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம நைன்த்து இலக்கண பார்ட்டில் இருக்கக்கூடிய அந்த மொழி பயிற்சி அப்படிங்கிறது தேர்ட் கிளாஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி பார்க்காதவங்க வீடியோஸ் இருக்குது, டூ டேஸாக போட்டுட்ருக்கோம். ஸோ அது பார்க்கலாம். அண்ட் அதுக்கு முன்னாடி eighth two thousand five edition also complete பண்ணியாச்சு. ஸோ அதுவும் கவர் பண்ணிக்கோங்க. லெவன்த்து டுவெல்த்தில் இலக்கண பார்ட்டும் எடுத்து கொடுத்துருக்கேன். எல்லாமே தனித்தனி ஃபோல்டராக கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேவா? ஸோ இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வலி மிகும் இடங்களும் வலி மிகா இடங்களும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். So as usual video start பண்ணுறதுக்கு முன்னாடி மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. எல்லா சப்ஜெக்ட் ரிலேட்டடான வீடியோஸும் வரும். ஓகேவா? Okay fine. So வலி மிகும் இடங்களும் வலிமிகா இடங்களும். இச்சொற்கள் புணரும் போது வரும் சொல்லின் முதலெழுத்து வல்லினமாய், அதாவது காசா தாப்பா இருப்பின் சில இடங்களில் வல்லொற்று மிகுந்து வரும், சில இடத்தில் மிகாது வரும். இவற்றை முறையே வலி மிகும் இடங்கள் வலி மிகா இடங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதாவது வல்லினம் எந்த இடத்துல வரும் எந்த இடத்துல வராது அப்படிங்கிறது தான் நமக்கு நைன்த்து புக்கில் வந்து இது தெளிவாக கொடுத்துருப்பாங்க, நியூ புக்கை பொறுத்த வரைக்கும். ஸோ இதில் இன்னும் டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க, அதையும் பார்த்து வச்சுக்கலாம். ஓகேவா? ஓகே, ஃபஸ்ட்டு வந்து இரண்டாம் வேற்றுமை விரியில் வல்லினம் மிகும், அதாவது புலியை கொன்றான் அப்படின்னு இப்போ ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணி கொடுத்துருக்கோம். புலியை கூட்டல் கொன்றான் அப்படிங்கிறது. ஸோ ரெண்டும் சேரும்போது புலியை கொன்றான் இக்கு வரும். அப்போ பொருளை இதில் வந்து இரண்டாம் வேற்றுமை விரியாக வந்திருக்கு. ஓகேவா? ஐ அப்படிங்கிற ஒரு எழுத்து, ஈ கூட்டல் ஐ, இல் கூட்டல் ஐ, இல் கூட்டல் ஐ, ஈ கூட்டல் ஐ அப்படிங்கிறது வரும் இல்லையா? அப்போ இது வந்து வேற்றுமை விரி. இதுவே புலி கூட்டல் கொன்றான் அப்படின்னா புலி கொன்றான் அப்படின்னு சொல்லி வரும் இல்லையா? அந்த இடத்துல வந்து வல்லினம் மிகாது. ஓகே, அதை பின்னாடி பார்க்கலாம். ஓகே, இப்போ வந்து புலியை கொன்றான், பொருளை சேர்த்தான், நூலை படி, பகையை து துரத்து. ஓகேவா? ஸோ இது இரண்டாம் வேற்றுமை விரியில் வலிமிகும். அதே மாதிரி நான்காம் வேற்றுமை விரியில் வலிமிகும். ஸோ நான்காம் வேற்றுமை உருபு என்ன? கு. வீட்டுக்கு போனான், நண்பனுக்கு கொடு. பார்த்தீங்களா? இங்கே எல்லாமே வல்லினம் மிகுந்து வந்திருக்கு. அதே போல் பூட்டுக்கு சாவி, ஊருக்கு பாதை. ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட்டு வன்தொடர் குற்றியலுகரத்தின் பின் இரு வகை புணர்ச்சியிலும் வல்லினம் மிகும். வன்தொடர் குற்றியலுகரமாக இருந்துச்சு அப்படின்னா ஸோ அதில் வந்து வல்லினம் மிகும்னு சொல்கிறாங்க. வாக்குக்கு கொடு, கொக்குக்கு சிறகு, பாக்குக்கு தூள், அச்சு பலகை. ஓகேவா? அப்போ வன்தொடர் குற்றியலுகரத்தின் பின் இரு வகை புணர்ச்சியிலும் வலி மிகும் அப்படிங்கிறது கண்டிஷன். ஸோ அதையும் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது ஓரெழுத்து ஒரு மொழியின் பின் வல்லினம் மிகும். இது ரொம்ப முக்கியம். ஓகேவா? ச சில சமயத்தில் டவுட் ஆயிரும். ஓ டவுட்டே வரக்கூடாது. ஓரெழுத்து ஒரு மொழி இருந்துச்சு அதுனா அதுக்கு பின்னாடி வல்லினம் மிகும். தீப்புகை, தைப்பொங்கல், ஈ கூட்டல் தலைனா ஈ தலை.
அடுத்தது தனி குறிலை அடுத்து வரும் ஆ எனும் நெடிலுக்கு பின் வல்லினம் மிகும். ஓகேவா? இப்போ இது எல்லாமே தனி குறில் ஃபஸ்ட் இருக்கிறது எல்லாமே. ஓகேவா? குறில் எழுத்து, அது பக்கத்தில் ஒரு நெடில் எழுத்து வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு குறில் ஒரு நெடில் வந்துச்சு அப்படின்னா அதை நெடில் மீன்ஸ் ஆ அப்படிங்கிற ஒரு நெடில் வந்திருக்கணும். இப்போ லாவை பிரிச்சிங்க அப்படின்னா இல்லு கூட்டல் ஆ அப்படின்னு வரும். இதே மாதிரி இதுவும் இல் கூட்டல் ஆ தான், இது வந்து இரு கூட்டல் ஆன்னு சொல்லி வரும். ஸோ இது கனா, கனா பொறுத்த வரைக்கும் இன் கூட்டல் ஆ அப்படிங்கிறது வரும். அப்போ இந்த மாதிரி ஒரு தனி குறில் பக்கத்தில் ஒரு நெடில் இருக்குது, அந்த நெடிலில் ஆ அப்படிங்கிற நெடில் கலந்துருக்கு அப்படின்னா அதில் வல்லினம் மிகும். பலாச்சுளை, உலா பாடினான், ராப்பகல், கனாத்திரம். ஓகேவா? ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்தது பண்பு தொகையில் வல்லினம் மிகும். ஸோ பண்பு தொகை தெரியும் இல்லையா? ஒரு பொருளோட பண்பை குறிக்கிறது தான் அந்த பண்பு தொகை, அதோட குணத்தை பற்றி சொல்கிறது. ஓகேவா? அப்போ பச்சை கூட்டல் பட்டு பச்சை பட்டு. ஸோ அது பச்சை கலரில் இருக்குது அப்படிங்கிற ஒரு பண்பை சொல்லுது. வட்ட கூட்டல் கோட்டை, வட்டம் கூட்டல் கோட்டை, வட்டக்கோட்டை. இந்த இம்ம மவ்வீறு ஒற்றொழிந்து உயிரீறு ஒப்பவும் அப்படிங்கிற விதிகள் எல்லாம் வரும் இல்லையா? ஸோ அதன்படி ம வட்டக்கோட்டை அப்படிங்கிறது புணரும். ஓகே. அடுத்தது இனி தனி மற்று மற்ற மற்றை எனும் சொற்களின் பின் வல்லினம் மிகும். இனி, தனி, மற்று, மற்ற, மற்றை இந்த மாதிரி வர்றதுக்கு கூட வல்லினம் மிகும். இனி கூட்டல் போகலாம், இனி போகலாம். தனி கூட்டல் காடு, தனி காடு. ஸோ இதெல்லாம் நமக்கு டவுட் வரலாம் எக்ஸாமில். இப்போ எக்ஸாமில் போய் உட்காந்தா இனி கூட்டல் போகலாம், இனி போகலாம், இப்போ வருமா அப்படின்னு சொல்லி டவுட் வரலாம், கண்டிப்பாக வரும். அதே மாதிரி மற்ற கண்டவை, மற்ற பொருட்கள், மற்றை கூறுகள். ஓகே. அடுத்தது சால தவ எனும் உரிச்சொற்களின் பின்னும் வல்லினம் மிகும். சால கூட்டல் சிறந்தது, சாலச் சிறந்தது. தவ கூட்டல் பெரிது, தவ பெரிது. அடுத்தது அப்போ இவ்வளோ நேரம் என்ன பார்த்தோம்? வல்லினம் மிகும் இடங்கள். ஸோ எங்கெல்லாம் மிகும் இன்னொரு தடவை ஒரு ரீகேப் பார்த்தலாம். இரண்டாம் வேற்றுமை விரியில் வல்லினம் மிகும், நான்காம் வேற்றுமை விரியில் மிகும். அதே மாதிரி வன்தொடர் குற்றியலுகரத்தின் பின் வல்லினம் மிகும். ஓகே, ஓரெழுத்து ஒரு மொழியிலையும் மிகும். தனி குறிலை அடுத்து ஆ அப்படிங்கிற நெடிலெழுத்து கலந்த ஒரு சொ ஒரு எழுத்து வந்திருந்துச்சு அப்படின்னா அதுலேயும் வல்லினம் மிகும். பண்பு தொகையில் வல்லினம் மிகும். இனி, தனி, மற்று, மற்ற, மற்றை. ஸோ இந்த சொற்களுக்கு பின்னாடி வல்லினம் மிகும். சால தவ அப்படிங்கிற உரி சொற்களுக்கு பின்னாடியும் வல்லினம் மிகும். ஓகேவா? ஃபைன். இப்போ வலி மிகா இடங்கள். இரண்டாம் வேற்றுமை தொகையில் வலி மிகாது. கதை கூறினான். ஓகேவா? ஸோ இதை எப்படி வரும் அப்படின்னா அந்த கதையை கூறினான் அப்படின்னு சொல்லி இரண்டாம் வேற்றுமை இதில் வந்து அந்த வேற்றுமை தொகை அப்படிங்கிறது வேற்றுமை உருபு அப்படிங்கிறது மறைந்து வந்திருக்கு. அப்போது இந்த மாதிரி மறைஞ்சு வர்ற இடத்துல வல்லினம் மிகாது. ஸோ இதுதான் அப்போவே சொன்னேன், கதையை கூறினான் அப்படின்னு சொல்லி நம்ம விரித்து எழுதுவோம்.
அப்போ இதுக்கு பக்கத்தில் வல்லினம் மிகாது. அதே மாதிரி விலை சொன்னான் அப்படின்னா விலையை சொன்னான். ஸோ இங்கேயும் வந்து வல்லினம் மிகாது. காடு கூட்டல் தாண்டினான், காடு தாண்டினான். ஸோ இதுலேயும் வல்லினம் மிகாது. புகழ் கூட்டல் பெற்றான், புகழ் பெற்றான். ஓகேவா? புகழை பெற்றான் அப்படின்னு வரும். காட்டை தாண்டினான் அப்படின்னு சொல்லி வரும். ஓகே, ஸோ இதுக்கு பின்னாடி இந்த மாதிரி அந்த வேற்றுமை உருபு மறைஞ்சு வர்ற இடத்துல வல்லினம் மிகாது. அடுத்தது உயர்திணை பொது பெயர்களின் பின் வல்லினம் மிகாது. உயர்திணை பொது பெயர். அப்போ இதில் உயர்திணை பொது பெயர் எது? தொழிலாளர், மாணாக்கர், தாய். ஸோ இதெல்லாம் உயர்திணை பொது பெயர்கள் இல்லையா? இதற்கு பின்னாடி வல்லினம் மிகாது. தொழிலாளர் தலைவன், மாணாக்கர் கூடினர், தாய் பாடினாள். ஸோ இந்த இடத்துல மேக்சிமம் நம்ம மிஸ்டேக் பண்ண மாட்டோம். ஓகேவா? அடுத்தது அக்ரிணை பன்மை வினைமுற்றின் பின் வல்லினம் மிகாது. அக்ரிணை பன்மை அதாவது பல பொருட்கள், பல ப இப்போ பல சேர்ந்து வர்றது தான் பன்மை இல்லையா? அப்போ அது அக்ரிணை இப்போ இதை குறிச்சிச்சு அப்படின்னா அதுக்கு பின்னாடி வல்லினம் மிகாதுன்னு சொல்லியிருக்காங்க. முழங்கின சங்குகள். ஸோ இந்த இடத்துல இச் அப்படிங்கிறது வராது. முழங்கின சங்குகள். ஸோ சங்குகள் நிறைய முழங்குச்சு அப்படிங்கிறது. குயில்கள் பாடின, அப்போ பாடின குயில்கள் அப்படின்னு வர இடத்துல வராது. ஆர்த்தன பறைகள். ஸோ அதே மாதிரி இதுவும் ஆர்த்தன, பாடின, முழங்கின எல்லாமே அக்ரிணை பன்மை. ஓகேவா? இதுக்கு பின்னாடி வல்லினம் மிகாது. நெக்ஸ்ட்டு விழித்தொடரில் வல்லினம் மிகாது. ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது சம்டைம்ஸ் வந்து குழப்பம். விழித்தொடர் அப்படின்னு இப்போ கண்ணா கேள் இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா விழித்தொடர், வேலா செல், தம்பி பாடு. ஸோ இந்த மாதிரி வர இடத்துலலாம் விழி வல்லினம் மிகாது. ஓகே, இது ரொம்ப முக்கியம். வினைத்தொகையில் வல்லினம் மிகாது. ஸோ வினைத்தொகை ஒலி கடல், இதை நம்ம எப்படி வினைத்தொகைன்னு சொல்லுவோம்? ஒலிக்கின்ற கடல், ஒலிக்கும் கடல், ஒலிக்கடல். ஸோ மூன்று காலத்தையும் காலம் கறந்த பெயரெச்சமே வினைத்தொகை அப்படின்னு அழைக்கப்படுது இல்லையா? அப்போது அந்த வினைத்தொகையில் வல்லினம் மிகாது. தெளி கூட்டல் பொருள் தெளிப்பொருள், மோது கூட்டல் திரை மோது திரை. ஸோ மோதிய திரை, மோதும் திரை, மோது திரை. தெளிந்த பொருள், தெளியும் பொருள், தெளிகின்ற பொருள். ஓகேவா? எழுவாய் தொடரில் வலி மிகாது. ஸோ எழுவாய் தொடர் பெயரெச்சம், சக்தி பாடினான், கோதை சென்றான், யானை காத்தது, இது எல்லாமே ஒரு பெயரை குறிக்கிறது இல்லையா? ஸோ அந்த எழுவாய் தொடருக்கு பின்னாடி வல்லினம் மிகாது. சில எண்ணு பெயர்களின் மின் வல்லினம் மிகாது. ஸோ இது பார்த்தீங்கன்னா புது புக்கில் தெளிவாக கொடுத்துருப்பாங்க. எட்டு பத்து இந்த ரெண்டு நம்பரை தவிர மீதி எந்த நம்பருக்கு பின்னாடியும் வல்லினம் மிகாது. எட்டுக்கும் பத்துக்கும் பின்னாடி மட்டும்தான். அதாவது எட்டு தொகை, பத்து பாட்டு, இது ரெண்டுக்கு பின்னாடி மட்டும்தான் வல்லினம் மிகும். மற்ற எந்த நம்பர் வந்தாலும் அதுக்கு பின்னாடி வல்லினம் மிகாது. ஓகே, ஸோ இதுக்கு பாருங்கள், ஒன்று கூட்டல் கொடு ஒன்று கொடு, இ இரு கூட்டல் சீர் இரு சீர், மூன்று கூட்டல் கிளி மூன்று கிளி. எங்கேயாச்சும் வல்லினம் வந்திருக்கா? வரல. நான்கு கூட்டல் சக்கரம் நான்கு சக்கரம்.
ஏழு கூட்டல் கடல் ஏழு கடல். ஓகேவா? ஸோ இதிலெல்லாம் வல்லினம் மிகாது. அப்போ வல்லினம் மிகுமிடம் மிகா இடம் நல்லா பார்த்துக்கோங்க. மிகா இடங்கள் இரண்டாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகாது, உயர்திணை பொது பெயரில் வல்லினம் மிகாது, அக்ரிணை பன்மை வினைமுற்றில் வல்லினம் மிகாது, விழி தொடரில் வல்லினம் மிகாது, வினைத்தொகையில் வல்லினம் மிகாது, அதே மாதிரி எழுவாய் தொடரில் வல்லினம் மிகாது. சில எண்ணு பெயர்கள், ஸோ எட்டு பத்து அப்படிங்கிறதுக்கு பின்னாடி மட்டும்தான் வல்லினம் மிகும், மற்ற எந்த நம்பர்ஸ்க்கு பின்னாடியும் வல்லினம் வராது. அடுத்தது நிறுத்தற்குறிகள் அமைத்தல். ஸோ இது வந்து ஆல்ரெடி நம்ம எயித்து பார்க்கும்போதே பார்த்துருப்போம், இதுலேயும் பார்த்துடலாம். காற்புள்ளி. ஸோ பொருட்களை பிரித்து எண்ணும் இடங்களில் காற்புள்ளி இடம்பெற வேண்டும். கலைச்செல்வி, இளமதி, நன்மாறன். ஸோ இந்த இதை வந்து பிரிச்சிருக்காங்க. மூணு பேரை பற்றி சொல்கிறாங்க. மூணு பேருக்கு பி இந்த ரெண்டு பேருக்கு பின்னாடி காற்புள்ளி வரும், மூணாவது பேருக்கு பின்னாடி இந்த மூவரும் பரிசு பெற்றனர். விழிப்பெயர்களின் பின் காற்புள்ளிகள் இட வேண்டும். ஆசிரியர்களே, மாணவ செல்வங்களே, வணக்கம். ஸோ இந்த ஆசிரியர்களே, மாணவ செல்வங்களே, இதெல்லாம் என்ன விழிப்பெயர்கள். இந்த லேலே, அவர்களே, இவர்களே அப்படின்னு வர்றது எல்லாமே என்னதான் விழிப்பெயர்கள். ஸோ கண்ணாவா, கந்தா கேள். ஸோ ஓகேவா? ஸோ அதிலெல்லாம் நம்ம வந்து இது போடுவோம், ஆச்சரியக்குறி. அடுத்தது பொருளை தொகுத்தோ பிரித்தோ கூறுங்கால் வரும் சொற்களுக்கு பின் காற்புள்ளி இடம்பெறும். ஸோ ஆகையால் நாம் ஒன்று சேர வேண்டும், எனவே நீங்கள் நன்கு படிக்க வேண்டும், அவர் நல்லவரே ஆனால் வல்லவர் அல்லர். ஸோ இந்த மாதிரி வர்ற இடத்துலையும் கொடுக்கணும். அப்புறம் மேற்கோள் குறிகளுக்கு முன் காற்புள்ளி இட வேண்டும். ஸோ இந்த கண்டிஷன் நமக்கு தெரியும். ஒரு டபுள் கொட்டேஷன் இல்லை சிங்கிள் கொட்டேஷன் கொடுக்குறோம் என்ன அப்படின்னா அதுக்கு முன்னாடி இருக்கிற அந்த வேர்டுக்கு பின்னாடி கமா அப்படிங்கிறது கொடுக்கணும். அடுத்தது அரைப்புள்ளி எதில் வரும்? தொடர் வாக்கியத்தில் அரைப்புள்ளி இட வேண்டும். ஸோ பூவரசி படித்தால், பரிசு பெற்றால், பாராட்டப்பட்டாள். ஒரே தொடரில் வேறுபட்ட கருத்துக்கள் வந்தால் அதை பிரித்து நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அரைப்புள்ளி கொடுக்கணும். மணி துணிவு மிக்கவன் ஆனால் அறிஞன் என கூற இயலாது. ஓகேவா? அதே போல் முக்காற்புள்ளி எங்கே கொடுக்கணும் அப்படின்னா ஒரு கூற்றை எடுத்துரைக்கும் போது முக்காற்புள்ளி இட வேண்டும். பாரதிதாசன் பாடுகின்றார். ஸோ என்ன பாடுகிறார் அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி அங்கே வந்து ஒரு முக்காற்புள்ளி கொடுக்கணும். தமிழ் உண்டு தமிழ் மக்களும் உண்டு, இன்ப தமிழுக்கு செய்வோம் நாளும் தொண்டு. ஸோ இந்த வரிகள் கொடுத்து கேட்கலாம், யார் எழுதுனது அப்படின்னா பாரதிதாசன். ஓகே. முப்பாலுக்கு இணையில்லை இந்நிலத்தே. ஸோ அந்த வரிகள் யாரோடது அப்படிங்கிறத சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா பாட்டாளி மக்களது பசி தீர வேண்டும். ஓகே, அது யாரோடது சொல்லுங்கள். யாமறிந்த மொழிகளிலே இனிதாவதெங்கும் தமிழ் மொழி போல் இனிதாவதெங்கும் காணோம். அந்த வரிகள் யாருடையதுன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய கு மூத்த குடி தமிழ்குடி. ஸோ இது எந்த நூலில் இடம்பெற்றது, அந்த நூலோட ஆசிரியர் யார் அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஓகேவா? ஸோ நாலு கொஷின் ஆச்சா. இன்னும் ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு. ஓகே, ஸோ இந்த அஞ்சு அந்த அஞ்சு கூற்றும் யார் சொன்னது அப்படிங்கிறது சொல்லுங்கள். நெக்ஸ்ட், பல பொருள் அல்லது செய்திகள் அடங்கிய பட்டியல் முன்னும் பின்னும் விளக்கங்களின் முன்னும் பின்னும் முன்னும் முக்காற்புள்ளி இட வேண்டும். ஒன்றும் இல்லை, இந்த ஐம்பொறிகள் ஆவன. ஸோ இந்த மாதிரி வர இடத்துல முக்கனி, ஓகேவா? ஸோ அந்த மாதிரி கொடுக்குற இடத்துல இடணும். முற்றுப்புள்ளி, ஸோ வாக்கியத்தின் முடிவில் முற்றுப்புள்ளி இட வேண்டும், இது தெரியும். பாரதிதாசன் இயற்கை அழகில் மகிழ்ந்து அழகின் சிரிப்பு பாடினார். ஸோ பாடினார் அப்படிங்கிறதுல வைக்கணும். இந்த மாதிரி நூல் பெயர்கள் எல்லாம் வர்ற இடத்துல சிங்கிள் கொட்டேஷன் கொடுக்கணும். ஓகேவா? இப்போ அறிஞர் அண்ணா செவ்வாழை எனும் நூலை எழுதினார் அப்படின்னா அதில் செவ்வாழைக்கு வந்து சிங்கிள் கொட்டேஷன் கொடுக்கணும். அந்த மாதிரி நூல் பெயர்கள் வர்றது இடத்துல சிங்கிள் கொட்டேஷன், அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சொற் சுருக்கத்தில் முற்றுப்புள்ளி வரும். திருவிகா திருவாரூர் விருத்தாச்சல முதலியார் மகன் கல்யாண சுந்தரனார் என்பதன் குறுக்கம். அடுத்தது வினாக்குறி, வினா வாக்கியத்தின் பின் வினா குறியிட வேண்டும். ஸோ இது நமக்கு தெரியும், யூஸ்வலாக ஈஸியாக ஈஸியாக கண்டுபிடிச்சிருவோம். உணர்ச்சி குறி, உணர்ச்சிகளை காட்டும் சொற்களுக்கு பின்னும் வாக்கியங்களுக்கு பின்னும் வியப்பு குறி இட வேண்டும். அந்தோ வெட்கம் வெட்கம், ஐயோ அம்மா, அடடா குழந்தை விழுந்து விட்டதே. ஓகேவா? ஸோ அடடா ஆச்சரியக்குறி, அதுதான். வரவேற்றல், வாழ்த்தல், வைதல், இதிலெல்லாம் வியப்பு குறியிட வேண்டும். சான்றோரே வணக்கம், வாழ்க வாழ்க, எங்கள் பகைவர் இன்றே அழிக. ஓகே, ஸோ அதே மாதிரி இரட்டை மேற்கோள் கூறினா பிறர் கூறும் கூற்றை தொடங்கும் இடத்தும் முடியும் இடத்தும். பாரதியார் நாடும் மொழியும் நமது இரு கண்கள் அப்படின்னு சொல்லி சொன்னார், அதுக்கு இரட்டை மேற்கோள் குறி. அடுத்து ஒற்றை மேற்கோள் குறினா நேர்கூற்றுள் மேற்கோள் வருமிடத்து முதலிலும் முடிவிலும் ஒற்றை மேற்கோள் இட வேண்டும். வேலன் தன் தோழர்களிடம் தலைவரின் செயல்முறைகள் பிள்ளையையும் கிள்ளிவிட்டு தொட்டிலையும் ஆட்டுவது போலல்லவா இருக்கிறது. ஸோ இந்த கோட்டுக்கு பின்னாடி சிங்கிள் கோட் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து நைன்த்து புக்கில் இருக்கிற இந்த மொழி பயிற்சி அப்படிங்கிறது கம்ப்ளீட்டாக பார்த்துருக்கோம். ஓகேவா? ஸோ நான் உங்களுக்கு இண்டெக்ஸ் காமிக்கிறேன் பாருங்கள். மேலே போக மாட்டேங்குதே. ஓகே, ஒன் செகண்ட், ஃபைன். இதுதான் இண்டெக்ஸு. ஸோ இதில் வந்து நம்ம எழுத்து பார்த்துட்டோம். ஒன் மினிட். ஆ எழுத்து பார்த்தாச்சு, சொல் பார்த்தாச்சு, புணர்ச்சி பார்த்துட்டோமா? இல்லை, யாப்பு, ஓகே, அணி, இந்த மூணு டாபிக் இருக்குன்னு நினைக்கிறேன் இன்னும் பேலன்ஸு. ஓகேவா? இந்த இலக்கணம் மட்டும், இது மட்டும் பேலன்ஸ் இருக்குது. ஸோ இதில் வேணால் இப்போது இந்த வீடியோலேயே அணி பார்த்துடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். Okay fine. So next வந்து இந்த மொழி பயிற்சியில் எல்லாமே பார்த்துட்டோம். ஓகேவா? கம்ப்ளீட்டாக இதில் இருக்கிற எல்லாமே பார்த்தாச்சு மொழி பயிற்சியை பொறுத்த வரைக்கும். ஓகேவா? இப்போது அணி மட்டும் ஒரே நிமிஷம். ஓகே, ஸோ இதுதான் வந்து அணி. அணி என்னும் சொல்லுக்கு பொருள் என்ன? அழகு. ஸோ இது நம்ம எல்லா புக்லேயும் காமனாக கொடுத்துருக்கிறது தான். புலவர்கள் தம் கற்பனை ஆற்றலாலும் மொழி புலமையாலும் சொல்லிலும் பொருளிலும் அழகு சேர்த்து செய்யுள் இயற்றுகின்றனர். இத்தகைய செய்யுள்களில் காணப்படும் அழகே அணி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. அணி செய்யுளுக்கு அழகூட்டுவதோடு கற்போரை மகிழ செய்கிறது. ஸோ அணி அப்படிங்கிறது எத்தனை வகைப்படும் அப்படின்னா இரண்டு வகையாக பிரிச்சிருக்காங்க, சொல்லணி, பொருளணி. ஓகேவா? இது தெரிஞ்சுக்கோங்க, இது புதுசாக இருக்குது. சொல்லணி, பொருளணி. அதே மாதிரி ஸ்லேடை, மடக்கு, யமகம், திரிபு முதலியன சொல்லணியின் வரைகள் வகைகள். அப்போ ஸ்லேடை எல்லாம் அணியோட வகைகள் தான். ஓகேவா? மடக்கு, யமகம், திரிபு. உவமை, உருவகம் இது ரெண்டுமே வந்து பொருளணியை சேர்ந்தவை. ஓகேவா? சொல்லணி பொருளணின்னு ரெண்டு இருக்கு இல்லையா? சொல்லணியோட வகைகள் தான் ஃபஸ்ட்டு பார்த்த ஸ்லேடை எல்லாம். பொருளணியோட வகைகள் வந்து உவமையும் உருவகமும். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து பொருளணியில் சிலவற்றை தான் இந்த புக்கில் கொடுத்துருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து இல் பொருள் உவமை அணி. ஸோ இல் பொருள் உவமை அணி அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டோட பார்க்கலாம் பாருங்கள். குன்றெழுந்து சென்றதென குளிர்கங்கை கரையணுகி. ஸோ குன்று எழுந்து நடந்ததை போன்று பரதன் கங்கை கரையை அடைந்தான் என்பது இதோட பொருள். அப்போ குன்று எழுந்து நடந்தது அப்படிங்கிறது எங்கேயாவது நடக்கிற செயலா? கிடையவே கிடையாது. அப்படி ஒரு சுச்சுவேஷன் எப்போவுமே வராது. ஒரு குன்று, ஒரு மலை எழுந்து அதுவாக போச்சு அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? வெள்ளைக்காக்கா மலாக்க பறக்குது அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு செயல் வந்து எப்போவுமே நடக்காது. ஆனால் கம்பர் வந்து தன்னோட கம்பர் ராமாயணத்தில் இதை எதற்கு உவமையாக காட்டியிருக்காரு? பரதனுக்கு உவமையாக சொல்லியிருக்காரு. அப்போ நம்ம இப்போ என்ன என்ன பார்த்தோம்? உவமையும் உருவகமும் வந்துச்சு அப்படின்னா அது வந்து பொருள் அணியில் வரும். அப்போ இந்த வரிகளை பொறுத்த வரைக்கும் புலவன் உலகில் இயல்பாக இல்லாத பொருளை அல்லது நிகழ்ச்சியை உவமையாக்கி கூறுவதை இல் பொருள் உவமையணி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே, நெக்ஸ்ட் வந்து ஏகதேச உருவக அணி. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். அப்போ இதில் என்ன சொல்கிறாங்க? இறைவன் அடியெனும் புனையை சேர்ந்தவர் பிறவி பெருங்கடலை நீந்துவர், அதனை சேராதவர் அக்கடலை நீந்தாமல் துன்புறுவர். அப்போ இறைவனை நம்ம பற்றி கொண்டாதான் நம்மளோட லைஃப் லாங் அப்படியே நம்ம போயிட்டுருக்க முடியும். அப்படி இல்லைன்னா நம்ம லைஃப்பில் வந்து நிறைய கஷ்டங்களை அனுபவிப்போம் அப்படிங்கிறது தான் இந்த குறளோட பொருள். ஸோ திருவள்ளுவர் என்ன பண்ணியிருக்காரு? பிறவியை பெருங்கடல் அப்படின்னு சொல்லி உருவகமாக சொல்லியிருக்காரு. அதே போல் இறைவன் அடியை மரக்கலமாக உருவகம் செய்ய வேண்டும் இந்த இடத்துல. ஆனால் அப்படி செய்யாமல் அந்த பிறவியை ஒன்றை மட்டும் உருவகப்படுத்தி இன்னொன்று உருவகப்படுத்தலை, அதோட தொடர்புடைய இன்னொன்று. அப்படி ஏதாவது ஒன்றை மட்டும் உருவகப்படுத்தி இன்னொன்று உருவகப்படுத்தாமல் விட்டால் அதுதான் என்னன்னு சொல்லுவாங்க, ஏகதேச உருவக அணி. அதாவது இதோட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பகுதி மட்டும் அப்படிங்கிறது தான் இதோட பொருள். ஸோ இது புரியும்னு நினைக்கிறேன். அடுத்தது, இவ்வாறு புலவர் செய்யுளில் ஒரு பொருளை உருவகம் செய்து அதற்கேற்ப இணையானதொரு மற்றொரு பொருளை உருவகம் செய்யாது விட்டு விடுவது ஏகதேச உருவக அணி. அதான் ஒரு பகுதியை மட்டும் உருவகம் செய்கிறது. அப்போ என்னெல்லாம் பார்த்துருக்கோம்? இல்பொருள் உவமை அணி பார்த்துட்டோம், ஏகதேச உருவக அணி பார்த்துட்டோம், பிரிது மொழிதல் அணி. ஸோ இது ரொம்ப முக்கியமானது. பீலி பெய் சாக்காடும் அச்சிரும் அப்பண்டம் சால மிகுத்து பெயின். ஸோ இதோட பொருள் நமக்கு தென் தெரியும். மயில் பீலி அப்படிங்கிறது ரொம்பவே வெயிட்டே இருக்காது இல்லையா, காற்று மாதிரி இருக்கும். ஆனால் அதையும் அளவுக்கு மேலே வண்டியில் ஏற்றினோம் அப்படின்னா என்ன ஆகும்? அது தாங்காது, வண்டியின் அச்சு முறிந்து விடும். ஸோ என்னதான் வெயிட் இல்லை அப்படின்னாலும் நிறைய மயில் பீலி சேர்ந்துச்சு அப்படின்னா அது வெயிட்டாக தானே இருக்கும். ஸோ அதை வண்டியில் ஏற்றணும்னா அச்சு முறிஞ்சிரும். ஸோ இது இக்குறட்பா தரும் நேரான கருத்தாகும். இதன் மூலம் என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, மன்னன் எவ்வளவு வலிமை உடையவனாய் இருப்பினும் பகைவர்களை எளியவர்கள் என்றெண்ணி பெருக்கிக் கொண்டே இருந்தால் அவனுக்கு துன்பம் நேரும், தோல்வி உண்டாகும் அப்படிங்கிறது தான் இதோட பொருள். அதாவது அந்த ஒரு டைரக்டாக ஒரு பொருளை சொல்லி அதன் மூலமாக குறிப்பின் மூலமாக இன்னொரு பொருளை நம்ம உணர வைக்கிறாரு. ஓகேவா? இப்போ வள்ளுவர் இதில் உவமை மட்டும் கூறி பொருளை உணர செய்துள்ளார். இவ்வாறு புலவர் தாம் கூற கருதிய பொருளை வெளிப்படையாக கூறாது அதனோடு ஒத்த வேறொன்றின் மீது ஏற்றி கூறி கருதிய பொருளை உணர்த்துவது பிரிது மொழிதல் அணி எனப்படும். உவமானத்தை கூறி உவமேயத்தை பெற வைப்பது இவ்வணியாகும். இதனை ஒட்டணி எனவும் கூறுவர். ஓகே, உவமானத்தை கூறி உவமேயத்தை பெற வைக்கிறாங்க. அப்போ இதை வந்து பிரிது மொழிதல் அணி அப்படின்னு சொல்லுவோம். பிரிது மொழிதல் அணியோட இன்னொரு பெயர் தான் ஒட்டணி அப்படிங்கிறது. அடுத்தது வேற்றுமை அணி. தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. ஸோ இது யூஸ்வலாக நம்ம எப்போவுமே படிக்கிற குறள் தான். அதாவது தீயினால் இப்போ நம்ம உடம்புல எங்கேயாவது சூடு பட்டுருச்சுன்னா அது என்ன ஆறிடும், அந்த காயம் வந்து ஆறிடும். ஆனால் ஒருத்தங்களை நம்ம நாவினால் நம்ம நம்ம வாயினால் ஏதாவது சொல் சொல்லிட்டோம், அது அவங்கள கஷ்டப்படுத்திச்சு காயப்படுத்திச்சு அப்படின்னா அது கடைசி வரைக்கும் ஆறாமல் அவங்க மனசில் இருந்துகிட்டே இருக்கும் அந்த காயம். ஓகேவா? அதுதான் தீ உடலை சுடும், தீச்சொல் உள்ளத்தை சுடும். சுடும் தன்மையால் தீயும் தீச்சொல்லும் ஒற்றுமையுடையன. ஓகேவா? ஃபஸ்ட்டு ரெண்டுக்கும் இடையில உள்ள ஒற்றுமையை சொல்லியிருக்காரு. ஆனால் தீப்புண் அப்படிங்கிறது ஆறிடும், தீய சொல் உள்ளத்தில் வைத்து ஆறாத வடுவாக தோன்றும். இஃது இரண்டிற்கும் உள்ள வேற்றுமை. இவ்வாறு ஒற்றுமையை கூறி பின் வேறுபடுத்தி காட்டுவது வேற்றுமை அணி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு ஒற்றுமையை கூறி அடுத்தது வேற்றுமையை சொன்னால் அதுதான் வேற்றுமை அணி. புலவர் ஒரு செய்யுளில் இரு பொருட்களுக்குரிய ஒற்றுமையை முதலில் கூறி பின்னர் ஒரு காரணத்தால் ஒன்றிலிருந்து மற்றொன்று வேறுபட்டது அப்படின்னு காட்டுறது தான் வேற்றுமை அணி.
ஸோ நெக்ஸ்ட்டு நிரல் நிறை அணி. அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. அதாவது பண்பு காட்டு பண்பு அன்பு காட்டுவது. ஓகேவா? அன்பு பண்பு அறன் பயன். இல்வாழ்க்கையின் பயன் என்ன? அறம் செய்தல். ஓகேவா? இப்போ அன்பும் அறனும் முதலடியில் அமைந்து செகண்ட் அடியில் என்ன இருக்குது? பண்பும் பயனும். அப்போ ரெண்டுக்கும் ஈக்குவலாக இருக்குது. அன்புக்கு பண்பும் அறனுக்கு பயனும் ஈக்குவலாக வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி அரணே பயனாகவும் உடையது இல்லறம் என பொருட்கள் கொள்ள முடிகிறது. இவ்வாறு சொற்கள் வரிசைப்படி நின்றால் அதை தான் என்னன்னு சொல்லுவோம், நிரல் நிறை அணி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். புலவர் ஒரு சொல்லில் ஒரு செய்யுளில் முதலில் சில சொற்களை ஒரு வரிசையாக கூறி பின்னர் அச்சொற்களுக்கு ஏற்ற பொருளுடைய பிற சொற்களை அதே வரிசையில் நிறுத்தி பொருள் கொள்ள செய்வது நிரல் நிறை அணியாகும். அப்போ நிரல் அப்படின்னா என்ன? வரிசை. நிறை அப்படிங்கிறது நிறுத்துதல் அப்படிங்கிற பொருளில் வரும். ஓகேவா? அப்போ நம்ம இப்போ இதெல்லாம் பார்த்துருக்கோம். நிரல் நிறை அணி, வேற்றுமை அணி, பிரிது மொழிதல் அணி. ஸோ பிரிது மொழிதல் அணியோட இன்னொரு பெயர் ஒட்டணி, ஏகதேச உருவக அணி, இல்பொருள் உவமை அணி. இல்பொருள் உவமை அணினா என்ன? இல்லாத ஒன்றை இருக்கிற மாதிரி உவமையாக கூறுறது. ஏகதேச உருவக அணினா ஒன்று ஒரே ஒரு இதை மட்டும் உருவகம் செய்து அதற்கு ஒப்பாக இருக்கிற இன்னொன்றை உருவகம் செய்யாமல் விடுவது. பிரிது மொழிதல் அணி அப்படின்னா அந்த குறளுக்கான விளக்கம் நேரடியாக தரப்பட்டிருக்கும். பட் அதோட ஒப்பிட்டு நம்ம இன்னொரு பொருள் கொள்கிற மாதிரி அது இருக்கும். ஓகேவா? உவமையை மட்டும் கூறி நம்ம பொருளை உணர வைக்கிறது. வேற்றுமை அணி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ரெண்டுக்கும் இடையில உள்ள வேற்றுமையை சொல்லி அதுக்கப்புறம் ரெண்டையும் வேறுபடுத்தி காட்டுவது. நிரல் நிறை அணி அப்படின்னா வரிசையாக பொருள் கொள்ளுமாறு இருப்பது நிரல் நிறை அணி. ஓகே, இப்போ வந்து இதில் இருக்கிற ஒன் வேர்ட் ஆன்சர்ஸ். உலகில் இல்லாத பொருளை உவமையாக்கி கூறுவது இல்பொருள் உவமை அணி. உவமையை கூறி உவமேயத்தை உணர்த்துவது, உவமையை கூறி உவமேயத்தை உணர வைப்பது என்ன? ஏகதேச உருவக அணி. ஓகேவா? ஏகதேச உருவக அணியில் டேஷ் மட்டும் உருவகப்படுத்தப்பட்டிருக்கும், ஒரு பகுதி மட்டும் உருவகப்படுத்தப்பட்டிருக்கும். அணி அப்படிங்கிறதோட பொருள் என்ன? அழகு அப்படிங்கிறது தான் பொருள். கீழ்காணும் செய்யுட்களில் அமைந்துள்ள அணிகளை கண்டறிந்து விளங்குக. நெடும்புனலுள் வெல்லும் முதலை அடும்புனலின் நீங்கின் அதனை பிற. அதாவது இதோட பொருள் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீர்நிலையில் இருக்கிற முதலை வந்து எவ்வளவுதான் நீரில் இருக்கும்போது முதலையோட வலிமை வந்து ரொம்பவும் அதிகமாக இருக்கும். ஆனால் அதே நிலத்துக்கு வந்துருச்சு அப்படின்னா அதை மற்ற விலங்குகள் எல்லாம் ரொம்ப ஈஸியாக வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறது தான் இதோட பொருள். ஓகேவா? அப்போ இது என்ன அணி அப்படிங்கிறத நீங்கள் தான் கமெண்டில் சொல்ல போகிறீங்க. ஓகே, ஃபைன். பொருள் சொல்லிட்டேன், கமெண்டில் ஆன்சர் சொல்லிடுங்க. நெக்ஸ்ட்டு, ஓகே, நம்ம வந்து குறள் மட்டும் பார்த்துக்கலாம், இந்த இது வேணாம். ஓகே, ஸோ இது பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளைக்கல். ஸோ இது வந்து உங்களுக்கு பெருமையும் ஒரு ஒருத்தருக்கான பெருமையும் சிறுமையும் அவரவர் செய்கிற செயல்னாலேயே வரும் அப்படிங்கிறது தான் இதோட பொருள். இதுக்கு வந்து நம்ம ஸ்கூல் புக்லேயே இது என்ன அணி அப்படிங்கிறது கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுவும் நீங்கள் தான் கமெண்டில் சொல்ல போகிறீங்க, நியூ புக்கில் இருக்கும். ஓகேவா? ஸோ ரெண்டு குறளுக்கும் என்ன அணி அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லிடுங்க. அண்ட் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அண்ட் மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணிடுங்க. அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து எது பார்க்கலாம் அப்படின்னா டென்த்து பார்க்கலாம். ஓகேவா? ஸோ டென்த்தில் வந்து ஒவ்வொரு செய்யுளுக்கு பின்னாடியும் இந்த டூ தௌசண்ட் ஃபைவ் எடிஷனை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு செய்யுளுக்கு பின்னாடியும் இருக்கிற அந்த பிரித்தெழுதுகள்லாம் இருக்குது இல்லையா? ஸோ அது நிறைய கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பார்க்கலாம், அப்படியே வரிசையாக பார்த்துட்டு வரலாம். ஃபர்ஸ்ட் வந்து அது பார்த்துக்கலாம், அப்புறம் இலக்கண பார்ட், அதுக்கப்புறம் மொழி பயிற்சி அப்படிங்கிறது வரிசையாக பார்த்து அதை கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். ஸோ பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் என்ன பார்க்கலாம் அப்படின்னா ஓகே, அதுக்கப்புறம் என்ன பார்க்கலாம் அப்படிங்கிறத நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸில் பார்த்துக்கலாம். அண்ட் உங்களுக்கு ஏதாவது சஜஷன் இருந்துச்சு அப்படின்னா கமெண்டில் தாராளமாக சொல்லலாம். ஓகேவா? ஸோ உங்கள் டவுட்ஸ் ஏதாச்சும் இருந்தாலும் கேளுங்க, அதுக்கும் கமெண்ட் சொல்கிறோம். ஸோ ஆன்சர்ஸ் போட்டுறீங்க அப்படின்னா நான் வந்து கமெண்ட் பின் பண்ணுறேன். அண்ட் ஒரே கமெண்டாக போட்டுருங்க. ஓகேவா? Okay fine. So next வீடியோவில் பார்க்கலாம். Thank you.